இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் வல்லாரைக்கீரை தொகையில் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வல்லாரைக்கீரை தொகையலுக்கு ஒரு கட்டு வல்லாரைக்கீரை வாங்கி காம்பை எடுத்துட்டு வெறும் கீரையை மட்டும் கிள்ளி எடுத்து அலசி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு அலசி எடுத்து வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 5 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, புளி நெல்லிக்காய் அளவுக்கு, இஞ்சி 1 இன்ச் அளவுக்கு எடுத்து தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு வாணலியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் முதல்ல இஞ்சியை போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி வதங்கினதும் கடலைப்பருப்பை முதல்ல போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு லேசாக வறுப்பட்டதும் உளுத்தம்பருப்பு போட்டு வறுக்கலாம்.
பருப்பு கோல்டன் கலர் வரணும், அது வரைக்கும் வறுக்கலாம்.
இப்போ பருப்பு கோல்டன் கலர் வந்துடுச்சு. புளியை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா பச்சை மிளகாயும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா அப்படியே போட்டோம்னா வெடிக்கும், அதனால் பாதியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. முதல்ல கறிவேப்பிலையை போட்டு வதக்கிக்கலாம். லேசாக வதக்கிட்டு நம்ம கீரையை போட்டு வதக்கிக்கலாம். இந்த கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. கீரை நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கணும். அதுக்குள்ளே நம்ம 2 துண்டு தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் தூள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதையும் போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு வதங்கினதும் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ஆறுனதும் நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம்.
தொகையலுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேணால், கொஞ்சம் கரகரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ ஒரு வாணலியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் போட்டுக்கலாம். அரைச்ச விழுதை இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தொகையல் 10 நாள் ஆனால் கூட கெடாது, நல்லாயிருக்கும். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். எந்த தொகையிலுமே இந்த மாதிரி வதக்கி வச்சுக்கிட்டோன்னா கொஞ்ச நாளைக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு 10 நாள் வரைக்குமே நல்லாயிருக்கும். மிக்சிலையும் கொஞ்சம் ஒரு கை தண்ணி ஊற்றி கலந்து இதில் ஊற்றிட்டேன். நல்லா ஒரு பரட்டு பரட்டி எடுத்து நம்ம அடுப்பை நிறுத்திட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வதக்கி எடுத்து வைக்கும்போது 10 நாள் ஆனால் கூட தொகையல் கெடாது. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இந்த வல்லாரைக்கீரை தொகையில் நீங்களும் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.